அருள்மிகு ஜெயங்கொண்ட ஸ்ரீஆதிதுலுக்கானத்தம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் பெருஞ்சாந்தி பெருவிழா. சென்னை நுங்கம்பாக்கம் பொன்னாங்கிபுரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீஆதிதுலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் மற்றும் பெருஞ்சாந்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கும் பரிகார மூர்த்திகளுக்கும் அலங்காரமும் தீபாராதனைகளும் பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து பக்த கோடிகளுக்கு தீபாராதனையும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. மேலும் ஆலயத்தை பற்றி பரம்பரை அறங்காவலர் ஏழாவது தலைமுறையை சேர்ந்த அருணாச்சலம் கூறுகையில், இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுதல், குழந்தை வரம் வேண்டுதல், வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வேண்டினால் உடனடியாக நிவர்த்தி ஆவதோடு பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டியபடி தரும் சக்தி கொண்ட அம்மன் இது. இந்த ஆலயத்திற்கு காஞ்சி மகா பெரியவாள் வந்து சென்றுள்ளார். முன்னாள் முதல்வர் காமராசர், முன்னாள் தமிழக கவர்னர் பிரபுதாஸ் பிட்வால் ஆகியோர் வருகை தந்து தரிசனம் செய்த ஆலயம் இது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஐந்தாம் வாரம் திருவிழா மிக விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பிரதி மாதம் மூன்றாம் வாரம் விளக்கு பூஜையும் பிரதி வாரம் தேவாரம் ஓதுவதும் போன்றவைகள் நடைபெற்று வருகிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறினார். மதியம் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஜெயங்கொண்ட ஆதி துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் பரம்பரை தர்மகர்த்தா ஆகிய அருணாச்சலம் பேசுகிறேன். இந்த ஆலயம் இன்றைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இது ஸ்தாபிதம் செய்தார்கள். இதை ஸ்தாபிதம் செய்தவர் வெங்கடாச்சலம், அவருக்கு அடுத்தவர் வீராசாமி, பாளையம் முருகேசன். இப்படி பாரம்பரியாக இப்ப ஏழாவது தலைமுறை இங்க நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இது இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் தமிழ்நாடு அரசு கவர்னராக பணி இருந்த பிரபுதாஸ் பட்டுவாரி அவர்கள் இங்கே வருகை தந்து எங்களுக்கு சிறப்பித்தார். அதே சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் இந்த ஆ- ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே நாங்கள் அப்புறம் பிறக்கவில்லை. ஆனால் வரலாறு கூறுகிறது, அருள்மிகு காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெரியவர் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் இந்த ஆலயத்தில் செய்ததாக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் இப்பொழுது நாங்கள் ஆய இருபத்தைந்து வருடம் முடிந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு நாங்கள் மகா கும்பாபிஷேகம் நடத்தினோம். அதை தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது நாங்கள் இருபத்தைந்தாம் ஆண்டு கழித்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.